வணக்கம் மக்களே. சாயங்காலம் பூக்கள் நித்தம் நித்தம் பூக்கிற நித்திய மல்லி பறிக்க வந்திருக்கோம். பாருங்க, இதில் வந்து இப்போ தான் துளிர் வச்சு பூக்கள் வர ஆரம்பிச்சிருக்கு பார்த்துருங்க. பாருங்க, இப்போ மொட்டுக்கள் நிறைய வர ஆரம்பிச்சாச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ மொட்டுக்கள் நிற்குதுன்னு. இனி மல்லிகையில் மொட்டுக்கள் தீந்தாச்சு. இனி நித்திய மல்லியில் அடுத்தது மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சு. அப்படி டெய்லி எங்களுக்கு மாடியில் பூக்கள் தான் பார்த்துருங்க. பாருங்க, இப்போ தான் குட்டி குட்டியாக துளிர் வருது பார்த்தீங்களா? எப்படி வருது பார்த்தீங்களா? மல்லிகையில் மொட்டுக்கள் தீர தொடங்கியாச்சு. இனி இதில் வந்து பூக்கள் நிறைய வரும். இது வாசம் இல்லாத முல்லை. இதுவும் நிறைய பூக்கு நேரம் நிறைய பூத்திருந்து நான் காட்டி தான் வீடியோவில் போட்டிருக்கேனே. இது வந்து மல்லிகை இங்கே இருந்தே நிற்கி. மூணு நாலு தொட்டியில் மல்லிகை, இருவாச்சி, ஒரு அடுக்கு முல்லை. பாருங்க, நாளைக்கு இருவாச்சியில் ரெண்டு இருவாச்சி மொட்டு விரியும் முல்லை. பார்த்தீங்களா? பாருங்க, மல்லிகை எவ்வளோ கிடச்சிருக்குன்னு பார்த்து பறிச்சுக்கிட்டு போடு சொல்லு. வீட்டுக்குள்ளே முடங்கி இருக்கிறவங்களுக்கு இது ஒரு வேலை பார்த்துடுங்க. சாயங்காலம் நமக்கு வெளியெல்லாம் எங்கேயும் போண்டாமா, நம்ம வீட்டு மாடியிலே நமக்கு செடிகள் நட்டு பூ பறிக்க வாரது எவ்வளோ ஒரு சந்தோஷம் பற்றியலா. எனக்கு வந்து சின்ன வயசுலேயே செடிகள் பூக்கள்னு சொன்னால் ரொம்ப பிரமாதம். எங்கே போனாலும் ஒரு நாளுமே தலையில் பூக்கள் குறையாது. அப்படி நாங்கள் செடிகளில் வீட்டில் செடி கனகாம்பரம், முல்லை, மல்லிகை, இருவாச்சி, அடுக்கு முல்லை, செண்டு முல்லைன்னு ஒன்று, இதெல்லாம் நட்டு நாங்கள் பூ பறிப்போம் பார்த்துடுங்க. இப்படி எப்போவுமே எங்களுக்கு பூக்களுக்கு குறைவே இருக்காது. ஒரு சமயங்களில் கனகாம்பரம் பூவெல்லாம் நாங்கள் பறித்து எங்களுக்கு தேவைக்கு போக மிச்சம் பூக்களை யாருக்காவது கொடுக்க எல்லாம் செய்வோம். இப்போ அந்த கனகாம்பரம் அதெல்லாம் மறந்து போச்சு. அப்புறம் இடையில ஒருக்கா எங்கேயோ போன நேரம் கண்டு அதிலேருந்து விதைகள் வாங்கிட்டு வந்து போட்டு அதில் அந்த கனகாம்பரம் வரல, டெல்லி கனகாம்பரம் வந்து பார்த்துருங்க. செம்பருத்தியில் நாலு பூனுன்னா அதையும் பறிக்கும் சாமிக்கு வைக்கிறதுக்கு. Super colour. இதில் வந்து ரோஜா, இந்த ரோஜாலையும் நாலு பூ நிக்கி, அதுலேயும் ரெண்டெண்ணம் பறிக்கும் சாமிக்கு வைக்கிறதுக்காக. இன்று மாலை மாடியில் அறுவடை பண்ணியிருக்கிறது நாலு செம்பருத்தி பூ, ரெண்டு வெள்ளை ரோஜா, ஒரு சிவப்பு ரோஜா, மல்லிகை, இருவாச்சி, முல்லை, நித்திய கல்யாணி, வாசமில்லாத முல்லை. இது இவ்வளோ. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை மாலை பூ பறிக்க வந்து பூ பறிச்சாச்சு. வணக்கம்.